வணக்கம் நண்பர்களே, நான் வந்து Anbazagan பேசுகின்றேன். இன்றைக்கு வந்து நம்ம Safety, Health and Environment இந்த டாப்பிக்கில் வந்து என்விரான்மெண்ட், அதில் வந்து பர்டிகுலராக வந்து தண்ணீரை பற்றி பேசலாம்னு இந்த வீடியோ வந்து பதிவிடப்படுகிறது. இது வந்து பெங்களூரில் ரீசெண்டாக வந்து நமக்கு வந்து தண்ணீர் பிரச்சனை இருக்குன்றது நியூஸில் வந்துட்டு இருந்தது. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து அங்கங்கே வேறு வேறு பிளேஸில் அப்பப்போ தண்ணீர் பிரச்சனை வந்தபோது வந்த நியூஸ் இது. இப்போ இதெல்லாம் வெரி ஓல்டு நியூஸ், இப்போத்தது கிடையாது. அடுத்தது இதெல்லாமே பார்க்கலாம் நீங்கள். ஸோ இது மாதிரி நடந்திருக்குது. ஸோ தண்ணிக்காக வந்து தண்ணி கஷ்டம் வரும்போது நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது எல்லாருமே அனுபவிச்சிருக்கோம். அதே சமயத்தில் தண்ணீர் வீணாவதையும் நம்ம பார்த்துருக்கோம். இது பாருங்கள், ஒரு வாட்டர் டேப்பில் தண்ணி வந்து கண்டினியூஸாக வெளியே போயிட்டுருக்கும்.
பத்து கிலோமீட்டர் தொலைவில் நான் நடந்தே சென்று அந்த உயிரை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பள்ளி என்று பார்க்கும்போது அந்த பள்ளி வந்து பயிலும் பொழுது அந்த மாணவர்கள் வந்து அதிகப்படியான எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் வகுப்பு இருக்கக்கூடிய அந்த ஆறு அப்படின்ற ஒரு
இது வந்து டிவி நியூஸில் வந்தது. இங்கே பாருங்கள், வந்து தண்ணிக்காக வந்து பத்து கிலோமீட்டர் நடந்து போயிட்டு மலையில் இருக்கிற அந்த சுனை நீர்னு சொல்லுவாங்க, நீர் வந்து பாறைக்கடியில் கொஞ்சம் கொஞ்சமாக சுரக்கும். அதை வந்து கலெக்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணுற நிலைமை வந்து ஒரு இடத்துல இருக்குது. இது டிவி நியூஸில் வந்தது. இந்த மாதிரியும் இருக்குது. அதாவது வந்து தண்ணீரை வந்து அதே சமயத்தில் இந்த டேப்பில் பாருங்கள், தண்ணீர் வந்து பஞ்சாயத்து போர்டு தண்ணீர் வந்து டேப் வழியாக வீணாயிட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து தண்ணீரை வந்து நம்ம சேமிக்கணும், அதாவது ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம டாபிக் என்னென்னு பார்த்தோம்னா ஆர்ஓ சிஸ்டம். இப்போ இந்த ஆர்ஓ சிஸ்டம் வந்து பார்த்தோம்னா பரவலாக வந்து முதல்ல சிட்டியில் வந்து கம்பெனிகளில் வந்து ஆர்ஓ சிஸ்டம் வந்து தண்ணீருக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அது வந்து ஹவுஸ் ஹோல்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து சிட்டியை தவிர கிராமங்களுக்கும் பரவி இருக்குது. எல்லாருமே பியூரிஃபைடு வாட்டர், வாட்டர் குவாலிட்டி நல்லா இருக்குனால அது வந்து ஆர்ஓ சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம். பிரச்சனை என்னென்னா இந்த ஆர்ஓ சிஸ்டம் இருக்கக்கூடிய அந்த பியூர் வாட்டர் நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு ரிஜெக்ட் வாட்டர் வந்து மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸில் வந்து கிச்சன் சிங்கில் விட்டுறாங்க. இது வந்து வேஸ்ட் ஆகி ட்ரைனேஜில் போயிடுதுங்க. ஸோ இது வந்து கலெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அளவுக்கு நமக்கு வந்து வாட்டர் வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். அதனுடைய கேல்குலேஷன் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இது வந்து நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ஆர்ஓ சிஸ்டமில் இருக்கிற தண்ணீரை வந்து அந்த ஓஸை வந்து ஒரு ட்ரம் போட்டு கலெக்ட் பண்ணுறேன். சேம் டைம் வந்து மேலே இருக்கிற அந்த ரெயின் வாட்டரையும் நான் வந்து அதே ட்ரம்மில் கலெக்ட் பண்ணுறேன். இது வந்து சக்ஷன் ஓஸ், இது வந்து ஒரு பம்புக்கு கலெக்ட் பண்ணியிருக்கேன். இதான் பம்பு. இந்த பம்ப் அந்த க்ரீன் கலர் ஓஸ் வந்து பம்பில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். சேம் டைம் அதோடைய பம்போட அவுட்லெட் வந்து இந்த ஓஸ் பைப் தெரியுது பாருங்கள். இந்த ஓஸ் பைப் அந்த வெள்ளை பைப் வழியாக இந்த டேங்குக்கு வருதுங்க. இதுதான் வந்து ஆர்ஓ ரிஜெக்ட் வாட்டர் கலெக்ட் டேங்க்குங்க. இதில் வந்து வா ரெயின் வாட்டரும் சேர்த்து நான் கலெக்ட் பண்ணுறேன். இந்த R O water plus rain water வந்து இந்த டேங்க்கில் கலெக்ட் ஆகிடும். பிறகு இந்த கலெக்ஷன் கூட நீங்கள் பார்க்கலாம் எப்படி கலெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்கலாம்.
ஸோ கீழே வந்து அந்த டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் ட்ரம்லேருந்து பம்ப் பண்ணோம்னா இந்த டேங்க் வந்து கலெக்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் இந்த டேங்கோட அவுட்லெட் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போயிருக்கோம். இது வந்து ஒரு five hundred litres tank capacity மாடி மேலே வச்சுருக்கேன். அதனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் லைன் வந்து இப்போ கீழே வந்திருக்க ஃப்ளோருக்கு. அது வந்து நாங்கள் வந்து கார்டனிங் பர்பஸ் அப்புறம் போர்ட்டிகோலாம் யூஸ் பண்ணுறோம். இதுதான் டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் ட்ரம் வந்து ஃபில் ஆகிருக்கு. ஜஸ்ட்டு காமிச்சிருக்கேன். இது ஒரு கேல்குலேஷன் பார்ப்போம். ஒரு ஒரு litre R O water good water நம்ம கலெக்ட் பண்ணும்போது பியூர் வாட்டர் கிட்டத்தட்ட ஒரு மூணு லிட்டர் வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி டேட்டா சொல்லுது. பட் நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்குவோம். ஃபிஃப்டி பர்சன்ட் வாட்டர் ரிஜெக்ட் ஆகுதுன்னு எடுத்துக்குவோம். ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் யூஸ் பண்ணுறோம் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோம்னா முப்பது நாளைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி வந்து யூஸ் பண்ணுறோம். ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டாயிரம் லிட்டர் வந்து தண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பதினெட்டாயிரம் லிட்டர் தண்ணி வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பது ஃப்ளாட் இருக்கிற ஒரு ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் லிட்டர் தண்ணி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், அதாவது ரிஜெக்ட் பண்ணுறோம். ஃபார் கேல்குலேஷன் பர்பஸ் நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தால் கிட்டத்தட்ட வந்து நாலரை லட்சம் லிட்டர், அதாவது ஐந்து லட்சம் லிட்டர் தண்ணீர் வந்து வீணாக ட்ரைனேஜுக்கு போகுதுங்க. இதை வந்து நான் வந்து எல்லோரும் இது மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்ல வரல, பட் நிறைய இடத்துல இது மாதிரி நடக்குது. அதை வந்து நம்ம அந்த வாட்டர் வந்து ரீயூஸ் பண்ணி இப்போ கார்டனிங்க்கு, கார் வாஷ்க்கு, ஃப்ளோர் வாஷ்க்கு, டாய்லெட் ஃப்ரெஷ்க்கெலாம் இதை யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. பட் குளிக்கிறதுக்கோ துணி துவைக்கிறதுக்கோ இது வந்து உபயோகப்படாது. ஏன்னா இது வந்து ஹார்ட் வாட்டர், சால்ட்டெல்லாம் அதிகமாக இருக்கும். ஆகவே நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி, இப்போ எல்லோரும் இது மாதிரி பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல. இந்த பிக்சரை திருப்பியும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். பெங்களூரில் வந்திருக்கிறது, அடுத்தது வேறு எந்த சிட்டிக்கு ஒன்றா வரலாம், எந்த கிராமத்துக்கு ஒன்றா வரலாம். இவங்க வந்து பத்து கிலோமீட்டர் போயிட்டு தண்ணி எடுத்து வராங்க, இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அப்போது நம்ம நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாட்டரை வந்து நம்ம வீணாக்காமல் அதை வந்து திருப்பி ரீயூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய நீர் வளம் வந்து நன்றாக இருக்கும். அதுக்காகத்தான் இதை நான் போடுறேங்க. ஆகவே ஆர்ஓ சிஸ்டம் வச்சுருக்கவங்கெல்லாம் வந்து ரிஜெக்ட் வாட்டர் என்ன பண்ணுறீங்கன்னு பாருங்கள். சப்போஸ் ரீயூஸ் பண்ணால் ரீயூஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். டென் பர்சன்ட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் எங்கே வேணால் யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு சேவிங் இருக்கும். நீர் வரத்து நன்றாக இருக்கும். நீர் வளம் நன்றாக இருந்தால் நமக்கு வாழ்க்கை தரம் நன்றாக இருக்கும். நன்றி.